Sorry.
Okay, sorry.
கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா கண்ணால கண்டபடி கட்டிப்பூடிடா.
Hello Jolly Talkies மக்களே, நேற்று போட்ட வீடியோல நம்ம சொல்லியிருப்போம், இந்த fj வும் ஆதிராவும் அது மட்டும் இல்லாம Thushar உம் aurora வும் பண்ற லூட்டியே தாங்க முடியலன்னு சொல்லியிருப்போம். ஆனா அது நேற்று எபிசோடு வரைக்குமே கண்டினியூ ஆயிட்டே இருக்கு.
என்னடே
அவன் இன்னும் திருந்தல மாமா, டெய்லி ஒரு முகூர்த்தம் முகூர்த்தம் அலையறான்.
அப்படி நேற்று எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு, இந்த வீடியோ சின்னதாக தான் இருக்க போது, ஏன்னா நேற்று எபிசோட்ல இருக்கிற சம்பவம் ரொம்ப மொக்கையா இருந்துச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபன்னோட உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து கலை வந்து ஆதிரா கிட்ட ஒரு ஸ்கிட் மாதிரி பண்ணிட்டு இருந்தான்.
பார்த்துட்டேன் என்ன ஒன்று, அப்படியே அந்த பிங்க் கலர் ட்ரெஸ்ல அப்படியே ஐஸ்கிரீம் மாதிரி இருக்க.
வெள்ளை சட்டை ஒன்ன தாண்டா, என்ன லுக்கு, ஏன் திருட்டுத்தனமா முழிக்கிற?
இந்த ஸ்கிட்டெல்லாம் பார்க்கும்போது இவன் கரெக்ட் பண்ணிடுவானோ அப்படிலாம் நினைக்காதீங்க, இதெல்லாம் சும்மா
சும்மாண்ணா
சும்மாதான்.
ஸோ இந்த ஸ்கிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஆதிரா வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. ஸோ எப்படியாவது இந்த கேமராமேன் வந்து fj வை காட்டுவாங்கன்னு நினைச்சேன். fj வை காட்டினாங்க. ஆனால் fj காட்டும் போது fj வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவான்னு பார்த்தா ரொம்ப சிரிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான்.
மேல அனுப்புவான்.
அதுக்கப்புறம் வந்து fj வந்து சமைச்சிட்டு இருந்தான். ஆதிரா போய் அங்கே போய் அவனை வம்புழுப்போன்னு சொல்லிட்டு நீ பாட்டு பாடு, நீ டான்ஸ் ஆடு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா. ஸோ fj வந்து வருஷத்துல பாட்டு பாட முடியாதுன்னு சொன்னானே தோப்புக்காரன் போட்டான்.
15, 16.
ஸோ அதுக்கப்புறமும் டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடிட்டே சம அப்படின்னு சொன்னோன்னே செம கடுப்பாயிட்டான் fj. ஸோ தோசை சுடும்போது இந்த விஷயம் நடந்தனால தூக்கி டப்புன்னு கீழே எரிஞ்சிட்டு அது பாட்டுக்கு அவன் கிளம்பி போயிட்டான்.
நான் நினைச்சேன் அந்த இடத்துல வந்துட்டு மறந்துட்டாங்க.
ஐயோ ஐயோ, டேய் போன ஏன்டா உடைச்ச?
fj பையலுக்கு ஆகும்னா ரொம்ப கோவம் வருதோ?
அண்ணே, அவன் ரொம்ப கோவக்காரனா, அடிக்கடி டென்ஷன் ஆகாம இருக்க ஐஸ் வாட்டர் தலையில ஊத்தி பாடியை கூல் பண்ணிட்டே இருப்பான்.
உடனே fj வந்து பெட்ரூம்ல போய் உட்காந்துருந்தானா. ஸோ ஆதிரா போய் கன்வின்ஸ் பண்றக்காண்டி பக்கத்துல உட்காந்துட்டு, சாரிப்பா, நீ ஏன்பா கோவப்படுற, நான் ஃபன்னா தானே பண்ணேன், நீ ஏன் கோவப்படுற அப்படின்னு சொல்லும்போது,
அம்மு குட்டி சல்ல குட்டி ஜாங்கிரி பூந்தி.
சமைக்கிற இடத்துல இருந்து என்ன கோவம், சமைக்க வேண்டாமா, நீங்க நல்லா சாப்பிடுறீங்களே அப்படின்னு சொன்னதுக்கு, நான் சூப்பர் டிலக்ஸ் ரூம்ல இருக்கேன், நான் சொல்றதை நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லி இவளும் கத்த ஆரம்பிச்சிட்டான். உங்களுக்குள்ள என்னதான் நடக்குன்னே சத்தியமா புரியல.
சின்ன ஜெர்சிங்க அப்படிதான் இருப்பான், கண்டுக்காத.
கடைசியில அவங்க ரெண்டு பேரும் சாரி சாரின்னு கேட்டுக்கிட்டு சமாதானம் ஆயிட்டாங்க.
இலே, இதுக்கு கொஞ்சம் ஓவரா சமாதானம் ஆயிடுச்சுங்களோ?
ஆமா சார்.
2 hours later.
என்னவோ உன்னையே வச்சுட்டாமே பேசுற.
வச்சுக்கோ வச்சுக்கோ, செருப்பு பிஞ்சிரும்.
ஏய் மரியாதை.
எதுனுங்க அநியாயமா இருக்கு. நேத்து ராத்திரி தானே பார்த்தேன், எல்லாரும் சந்தோஷமா சாப்பிட்டு இருந்தீங்க.
அது ஒரு 8, 8:30 இருக்குமாப்பா.
ஆமா,
இது ஒரு 9, 9:30க்குப்பா.
அதுக்கப்புறம் அந்த டாஸ்க் நடந்துச்சு. அதாவது நானும் பொம்மை நீனும் பொம்மை மாதிரி இந்த மாஸ்க் டாஸ்க் இருக்குல்ல, ஸோ அது நடந்துச்சு. அதில் பெருசாக எந்த சம்பவமும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 3 ரவுண்ட் நடந்துச்சு. 3 ரவுண்டில் பிரவீன், வியானா, ஆதிரா 3 பேரும் போயிட்டாங்க. மீதி இருக்கிற 4 பேர் தான் அடுத்த ரவுண்டுக்கு செலக்ட் ஆயிருக்காங்க. பட் அந்த 4 பேருமே Bigg Boss டீம்னால Bigg Boss டீம் தான் இந்த டாஸ்க்கை ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
வெற்றி வெற்றி
ஸோ ஸ்பெஷலான டின்னர் ரெடின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, ஸோ அந்த ஸ்பெஷலான டின்னர் Bigg Boss டீமுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தர்பூசணி, பாரு, அப்புறம் வந்து கலை 3 பேரும் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பாரு என்ன சொன்னானா, இந்த ரம்யா பொண்ணு ரொம்ப நடிக்கிறா, ஃபேக்கா இருக்கிறா, அப்பட்டமா தெரியுது, இதை கண்டுபிடிச்சிட்டா வியானா அப்பவுமே என்று சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு சொன்னோன்னே கலை வந்து என்ன சொன்னானா, ஆமா இங்க வந்து ஃபேக்கா இருக்கிறாங்கன்னா அவங்களாம் வந்து ரொம்ப மோசமானவங்க அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தான்.
தம்பி சொல்றது சரியாதானப்பா இருக்கு.
ஆனா உண்மையிலே யோசித்து பார்த்தா இந்த ரம்யா பொண்ணு வந்து கொஞ்சம் ரொம்ப நடிக்க தான் செய்யுதுன்னு தோணுது. ஏன்னா நிறைய விஷயம் வந்து சிம்பத்திக்காண்டி பண்ற மாதிரி இருக்கு. பட் அன்சீன்ல நிறைய விஷயம் பார்க்கும்போது ஹவுஸ்மேட்ஸை மரியாதை இல்லாம பேசுறது, அது மட்டும் இல்லாம ராங்கியா ரொம்ப சவுண்டா நான் சொல்றது கரெக்ட் அப்படின்னு சொல்லி ரொம்ப திமிரா பேசுறது. முந்தானத்து எபிசோட்லயே ரம்யா வந்து பேசும்போது ஒரு மாதிரி ஸ்ட்ராங்கா பேசிட்டு அதுக்கப்புறம் யாருமே நம்ம கண்டுக்கலன்னு சொன்னோன்னு தான் கன்வின்ஸ் பண்ணி அப்படியே டவுன் ஆகி சிம்பத்தி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப சாஃப்டாகி நான் அந்த கதையை சொல்ல போறேன்னு சொல்லி அவங்க கதையை சொன்னாங்க.
நான் பாக்குற லெஃப்ட்ல விட்டா ரைட்ல திரும்பிக்கும். வரட்டா?
Meanwhile.
ஏய் என்னடா மறுபடியும் வேஷம் போட்டு ஏமாத்தலாம் பாக்குறியா?
வேஷமா சொப்னா?
பின்றியடா. எம்ஜிஆர் பாத்திருக்கேன், சிவாஜியை பாத்திருக்கேன், ரஜினியை பாத்திருக்கேன், கமலை பாத்திருக்கேன். உன்ன மாதிரி ஒரு நடிகனை பார்த்ததே இல்லடா.
ஆனா எனக்கு பர்சனலா ரம்யா வந்து ரொம்ப ஃபேக்கா இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்களுக்கு என்ன தோணுது அதை கமெண்ட் பாக்ஸ்ல பண்ணிட்டு போங்க.
தம்பி சொல்றது சரியாதானப்பா இருக்கு. 2 நாள் தானே பண்ணி பார்க்கலாமே.
நாங்களும் பண்றோம்,
நாங்களும் பண்றோம்பா.
ஸோ அதுக்கப்புறம் இந்த டாஸ்க் நடந்துச்சு. அந்த டாஸ்க்ல இவங்க 4 பேர் தான் மிச்சம் இருக்கிறதுனால இவங்க Bigg Boss டீம். ஸோ இவங்களை டிஃபெண்ட் பண்றதும் Bigg Boss டீம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே பேலன்ஸ் இந்த Bigg Boss டீம் எல்லாமே குரூப் போட்டு
என்ன சமையல் எதுக்கு எல்லாரையும் கூப்பிட்ட?
நம்ம யாரையும் ஃபேவர் பண்ணி தடுக்க வேண்டாம், மொத்தத்திலே தடுப்போம், யாரெல்லாம் ஜெயிக்கிறாங்களோ அது அவங்க பாடு, அவங்களோட திறமை அப்படின்னு சொல்லி டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த ரவுண்ட்ல fj வெளியே போயிட்டான்.
மறுபடியும் நான் தான் அவுட்டா?
ஸோ அதுக்கப்புறம் அடுத்த ரவுண்ட்ல வந்து இவங்க 3 பேரும் பேலன்ஸ் இருந்தாங்க. ஸோ Bigg Boss என்ன சொன்னாங்கன்னா, நீங்களே 2 பேரா சூஸ் பண்ணிக்கலாம், Bigg Boss வீட்ல இருந்து ஒரு ஆளு, சூப்பர் டீலக்ஸ் வீட்ல இருந்து ஒரு ஆளு சூஸ் பண்ணி டிஃபெண்டரா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க உங்களுக்கு. அப்படின்னு சொன்னாலும் இவங்க புரியாம ஒவ்வொரு ஆளே சூஸ் பண்ணிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் Bigg Boss என்ன சொல்றாங்கன்னா, இது உங்களுக்கு டிஃபெண்ட் பண்றது, அதாவது உங்களை ப்ரொடெக்ட் பண்ணணும், மத்தவங்கள தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல என்ன ப்ரோ பெருசா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூஸ் பண்ண, அதாவது சபரி சூஸ் பண்ண ஆளு தான் முக்கியமானது.
யார் அவன்?
சபரி வந்து பார்வையும் விக்ரமையும் சூஸ் பண்ணியிருந்தான். பார்வை பத்தி சொல்லவா வேணும், பார்வை தான் ஆல்ரெடி டார்கெட் பண்ணி சபரி வந்து தோக்கடிச்சான்.
சபாஷ், சரியான போட்டி.
இத பார்வை வந்து ஆல்ரெடி கடுப்புல இருந்தா. சோ இதான் சான்ஸ்னு சொல்லிட்டு இவனை செவிக்கவே விடக்கூடாதுன்னு பிளான் போட்டு சபரியா அந்த ரவுண்ட்ல தூக்கிட்டா.
நீ தூக்கிட்டல்ல, அவனை தூக்கிட்டல்ல,
விட்டுருவோமா?
அதுக்கப்புறம் அடுத்த ரவுண்ட் ஸ்டார்ட் ஆச்சு. அடுத்த ரவுண்ட்ல வந்த உடனே Thushar விழுந்துட்டாரு.
என்னாச்சு?
அது மட்டும் இல்லாம ரம்யாவும் விழுந்துட்டாங்க வந்து.
ஸோ இப்படி ஒரு கலப்பரமாக தான் நடந்துச்சு. ஆனால் இதில் துஷாருக்கு சரியான அடி. ஸோ Bigg Boss வந்து டாக்டரை பார்க்கணுமா அப்படிலாம் கேட்கும்போது இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பிக் பாஸே வந்து ரம்யா கிட்ட எதையுமே கேட்கல. அப்போ நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க, ரம்யா ஃபேக்கா இருக்காளா இல்லையா?
நான் கத்துறேன், என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றாங்க.
ஸோ அந்த டாஸ்கின் முடிவின்படி கமருதீன் வந்து எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு நேராக அவனோட மாஸ்க்கை கொண்டு உள்ள வச்சிட்டான். ஸோ அடுத்த வாரத்துக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்குறது வந்து கமருதீன். ஸோ இந்த தடவை Bigg Boss வீட்லேருந்து ஃப்ரீ பாஸ் வாங்கிறதுனால சூப்பர் டீலக்ஸ் வீட்ல இருந்து நெக்ஸ்ட் வீக்குக்கு 4 பேர் செலக்ட் ஆக மாட்டாங்க, 5 பேர் நாமினேட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது அவங்களுக்கு கொடுத்த ஸ்பெஷல் பவர்ல இருந்து எப்பவுமே 4 பேர் இருப்பாங்க, இந்த தடவை 5 பேரா மாத்திட்டாங்க. இதுல கமருதீன் வந்து ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டான். ஸோ இனிமே பாருக்கும் aurora க்கும் காட்டுல மழை தான். அப்படி என்ன மழை அப்படின்னு கேட்குறீங்களா?
மா என்ன பண்ண தெரியுமாமா?
என்ன
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
இந்த எபிசோட் ஸ்டார்டிங்லேயே வந்து fj வந்து தூங்கிட்டே இருப்பான். 2 தடவை நாய் குலைச்சிருக்கும். ஸோ இப்பவுமே Bigg Boss வந்து கடுப்பாயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் கமருதீன் வந்து ஒழுங்கா மைக் போடாம இருப்பான். அப்பவும் Bigg Boss ஒன்று சொல்லிடுவாரு. ஸோ ஒழுங்கா மைக் போடாம இருக்கானே வீட்டு தலையான என்ன செய்யறான்னு பார்த்தா உள்ள பாத்ரூம் குள்ள உட்காந்து aurora கிட்ட மைக் போடாமே, அதாவது வீட்டு தலைவரான அவனே மைக் போடாம உட்காந்து aurora ட்ட ஒரு மாதிரி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அப்பவும் வந்து Bigg Boss அவனை சொல்லியிருக்காங்க.
சரி நான் வெளியே போயிட்டு
எதுவா இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் தான். நீ இவ்வளவு வெறித்தனமா என்னை லவ் பண்ணும்போது உன்னை விட்டுட்டு நான் எங்கடா போறேன் டார்லிங்?
திரும்பியும் வந்து பெட்ரூம்ல உட்காந்து 2 பேரும் ஹஸ்கி வாய்ஸ்ல மைக்கு கேட்காம பேசுறாங்க. ஸோ உடனே Bigg Boss வந்து கேட்கறதுக்கு தான் மைக் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி அவனை கலாச்சிருப்பாங்க.
போடா ஏட்டு மாமா வர
பொறாம
லைட்டா.
ஸோ இதுக்கே கடுப்பான Bigg Boss வந்து செம டென்ஷன்ல இருந்தாரு. ஆனா அது போக திரும்பியும் fj வந்து தூங்கிட்டே இருந்தான். அதுக்கும் நாய்க்கு குலைச்சிச்சு. திரும்பியும் நாய் குலைச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி திரும்பியும் தூங்க ஆரம்பிச்சான். திரும்ப ரெண்டாவது வரையும் நாய் குலைச்சிச்சு.
பழைய சொத்தை திங்காத, பழைய சொத்தை திங்காதுன்னு உன்னை எத்தனை தடவை சொல்றது? முன்னாடி குரட்டை இது.
இவ்வளவு விஷயம் நடந்தாலுமே Thushar வந்து யார்ட்டையுமே கேட்கல. ஸோ இதை கடுப்பான Bigg Boss வந்து லிவிங் ரூம் கூட்டு, இந்த Bigg Boss தான் இருக்கிறே ஒஸ்டான சீசனு, ஒழுங்கா ஒபே பண்ண மாட்டேங்க, கொடுத்த ரூல்ஸை ஒழுங்கா ஒபே பண்ணுங்க. ஸோ இந்த ஒபே பண்ணாதனால நீ வீட்டு தலையா இருக்கிறதுக்கு லாக்கியே கிடையாது. ஸோ இந்த Bigg Boss வீட்டில் இருக்கிற இந்த வீட்டு தலை, அதாவது கேப்டன்ஷிப் பறிக்க போகுது, நீ வீட்டு தலையான ரூம்ல இருந்து வெளியே வந்து Bigg Boss ரூமுக்கு ஷிஃப்ட் ஆயிரு அப்படின்னு சொல்லிட்டாங்க கடுப்புல.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஸ்ட்ரிக்டா இல்லைன்னா உங்க முன்னால எல்லாம் உத்தியோகம் பார்க்க முடியுமா?
ஸோ இதுக்கப்புறம் Bigg Boss டீமுக்கு வந்து ஸ்பெஷல் டின்னர் சொல்லியிருந்தாங்கல்ல, ஸோ அதனால அவங்க கிளம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் சூப்பர் டீலக்ஸ்ல இருக்கிற அவங்களுக்கு வந்து சமைச்சு கொடுத்தாதான் அவங்களுக்கு சாப்பாடு. ஆனால் Bigg Boss டீம் வந்து சமைக்காம அவங்க கிளம்பிட்டு இருந்தாங்கனால உங்களுக்கு வயிறு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து சுபிக்ஷாவும் வியனாவும் Bigg Boss கிட்ட நாங்கள் சமைக்கலாமா, ஏன்னா அவங்களுக்கு ஸ்பெஷல் டின்னர் இருக்கு, எங்களுக்கு இல்லை, நாங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. ஆனால் Bigg Boss வந்து எப்பயுமே வந்து பேச மாட்டார்ல, ஏதாவது சண்டை நடக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அமைதியாக இருந்தார்.
மூச்சை கூட முழுகுவானே தவிர இந்த குத்தாலிங்க வெளியே விட மாட்டான்.
பாருடா, இப்படி குறுகுறுன்னு பார்த்தீங்கன்னா நான் உன்னை பார்த்தா தானடா நீ என்ன பார்க்கறது எனக்கு தெரியும்.
ஸோ இதை பார்த்துருந்த பாரு வந்து நீங்கள் எனக்கு சமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி Bigg Boss டீம்கிட்ட போய் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க கிளம்பிட்டாங்க. அதாவது நல்லா ட்ரெஸ்லாம் போட்டுட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணி சமைக்கணும்னா அழுக்காகுமே நினச்சிட்டு இருந்தாங்க. சுபிக்ஷா வந்து இதை கேட்கும்போது பெரிய சண்டையே வந்து, அதாவது ஒரு கலவரமே வந்துச்சு. ஆனால் கடைசியில் fjயும் சபரியும் வந்து நான் சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லி சமைச்சு ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதில் குட்டையை குழப்பினதே முக்கியமானது ஆள் யாருன்னு பார்த்தா நம்ம சொர்ணாக்கா தான், அதாவது பாரு தான்.
எங்க அப்பா வீட்டுக்கு போறேன்.
இனிமே நானும் ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது.
பா, வந்த வேலை முடிஞ்சது. பதினி பதினி.
பாரு மட்டும் இல்லைன்னா அந்த Season 9 ரொம்ப முக்கியம் இருக்கும் போலக்கு.
இல்லண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
ஸோ சமைச்செல்லாம் முடிச்சுட்டு அவங்க வந்து ஸ்பெஷல் டின்னருக்கு கிளம்பி போனாங்க. கிளம்பி போய் உள்ள எல்லாமே இருந்துச்சு. அதாவது வெரைட்டி வெரைட்டியாக பிரியாணிலேருந்து ஃப்ரைட் ரைஸ்லேருந்து சிக்கனு, மட்டனு, ப்ரானு, ஃபிஷ்ஷுன்னு எல்லாமே இருந்துச்சு.
எவ்வளோ சோறு, எவ்வளோ சோறு, எல்லாம் எல்லாம் நீ தான்.
லிவிங் ஏரியால இருக்கிற பிளாஸ்மா டிவில உங்க சூப்பர் டிலாக்ஸ் வீட்டுக்கு காண்பிக்கப்படும்.
டேய், நீங்க எல்லாரும் மெல்றது இன்ஜின் சவுண்டோட அதிகமா கேக்குதுடா.
அது போக கருப்பு கலர்ல ஏதோ ஒன்று சேஸ் அடிச்சு குடிச்சிட்டு இருந்தாங்க. நீங்க எல்லாரும் நினைச்சிருப்பீங்க அது ஒயினா இருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஆல்கஹாலா இருக்கும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அங்க ஒயின்லாம் இல்லை, ஆல்கஹாலும் இல்லை, அது வெறும் கொக்கோ கோலா.
கோக் மினி
5 ரூபா தான். என்ஜாய். சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா
என்ன கொக்கோ கோலான்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆமா இதுக்கே சண்டை போட்டுருக்காங்க. இதுல சரக்கு வேற குடிச்சா என்னென்ன சண்டை போடுவாங்க. அது மட்டும் இல்லாம சரக்கு மட்டும் குடிச்சு வீட்டுக்குள்ள இருந்தாங்கன்னா என்னென்ன என்ன தோணும். ஸோ இந்த fjயும் ஆதிராவும் அது மட்டும் இல்லாம Thushar அண்ட் aurora இருக்கிறாங்களே, சும்மா விடுவாங்களா?
கண்ணழகி காதழகி வாயழகி.
ஓகே, இன்னைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். சொல்லியிருந்த மாதிரியே இன்னைக்கு வீடியோ வந்து பெருசாக இருந்திருக்காது. ஏன்னா ஃபன் கண்டென்ட்டும் கம்மி. அது மட்டும் இல்லாமல் இந்த எபிசோடே ரொம்ப சின்ன எபிசோடு தான். 44 நிமிஷம் தான் மொத்தமே இருந்துச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஃபன்னாக கொண்டு போய் ட்ரை பண்ணியிருப்பேன். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்க வரைக்கும் நான் தான் உங்கள் Jolly. பை.